வணக்கம். நான் ஜோதிடர் பெங்களூர் கண்ணன். ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தால் அவருக்கு இப்ப என்ன பிரச்சனை, என்ன நடக்கணும், எது தாமதம் ஆகிறது, எந்த கிரகம் அவருக்கு பிரச்சனை செய்கிறது, சரியாகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, எப்ப சரியாகும் எப்ப நடக்கும், ஏதாவது பரிகாரம் உள்ளதா போன்ற விஷயங்கள்தான் இந்த காலத்தில் தேவை. இதைதான் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். அவர் ஏன் இப்போது ஜாதகம் பார்க்க வந்துள்ளார் என்பதை அவரின் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். எந்த ஜாதகத்திலும் ஆறு எட்டு பாதகம் போன்றவைகளுடன் கிரகங்களின் கோச்சாரமும் சேர்த்து பார்த்தால் அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை, எதற்காக அவர் ஜாதகம் பார்க்க வந்துள்ளார் என்பது மிக தெளிவாக தெரியும். செவ்வாய் சனி, சனி சூரியன், சந்திரன் சனி, குரு புதன், ராகு கேதுக்கள் போன்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனை என்பதை சொல்லும்.